ஒவ்வொரு வருஷமும் வெயில் காலம் வந்தாலே யூரின் போகும்போது ஏன் எரிச்சல் வருது? அந்த எரிச்சல் வந்தா பிரச்சனையா? டாக்டரை பார்க்கணுமா? இல்லை அதை நம்ம வீட்லயே சரி பண்ண முடியுமா? எரிச்சல் வரும்போது என்ன பண்ணணும்? எரிச்சல் வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணும் அப்படின்றத அந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இந்த வெயில் காலத்துல ஏன் நமக்கு யூரின் போகும்போது எரிச்சல் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூரின் வந்து எல்லோ இஷா போகுங்க. இந்த எரிச்சல் வரும் வரக்கூடிய நேரத்துல எல்லோ இஷா போகும். ஸோ இது வந்து நிறைய பேர் அனல் பிடிச்சிருச்சு, இல்ல நீர் சுருக்கு, அந்த மாதிரி நிறைய டெர்மினாலஜிஸ் வந்து இந்த மாதிரி எல்லோவா போயிட்டு அந்த எரிச்சல் வர்றதுக்கு சொல்லுவாங்க. ஜென்ரலா இது வர்றதுக்கான காரணம் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். அதாவது நம்ம பிளாடருக்குள்ள யூரின் இருக்கிறதுனால அதுல பாக்டீரியாஸ் உருவாயிட்டு ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகும்போது தான் அந்த யூரின் நம்ம போனதுக்கு அப்புறம் எரிச்சல் வருது. ஐயோ யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சா, அப்ப நான் பயப்படணுமா, உடனே டாக்டர் கிட்ட போகணுமா, இதுக்கு மெடிசன் சாப்பிடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா சிறுநீர் தொற்றுமே பயப்படக்கூடியது கிடையாது. யூரினரி ட்ராக்ட்ல வந்து ரெண்டு வகையா நம்ம பிரிக்கலாம். அதாவது லோவர் யூரினரி ட்ராக்ட் சொல்லுவோம், அப்பர் யூரினரி ட்ராக்ட் சொல்லுவோம். இந்த இன்ஃபெக்ஷனோட லெவல் எந்த இடத்துல இருக்கோ அதை பொறுத்து இது தீவிரமானதா தீவிரம் இல்லாததா அப்படின்றத நம்ம முடிவு பண்ணலாம். ஸோ இதை வச்சுதான் நம்ம டாக்டர் கிட்ட போகணுமா போக வேண்டியது இல்லையா, இதை வீட்லயே சரி பண்ண முடியுமா, இல்ல மெடிசன்ஸ் எடுத்தாகணுமா அப்படின்றத நம்ம தீர்மானிக்கலாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா லோவர் யூரினரி ட்ராக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த யுரேத்ரா, அதுக்கப்புறம் வந்து பிளாடர். ஸோ யுரேத்ரான்றது தான் அந்த சிறுநீர் போற கடைசி பார்ட்டு, பிளாடர் வந்து சிறுநீர் தேக்கி இருக்க பார்ட்டு. ஸோ அதுக்கு இந்த லெவல்ல இருக்கிற வரைக்கும் வந்து நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த லெவலுக்கும் மேல அந்த பாக்டீரியா இன்னும் இன்ஃபெக்ஷன் ஆகி உள்ள போய்கிட்டே இருக்கு அப்படின்னா அதுக்கு மேல யுரேட்டர்ஸ்க்கு போகும், கிட்னிக்கு போகும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் போகும்போது கிட்னி ப்ராப்ளமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இன்ஃபெக்ஷன் கிட்னியை வந்து அடைஞ்சிருச்சு அப்படின்னா அதுதான் கடைசி கட்டம், ரொம்ப சீரியஸான பிரச்சனையில நீங்க இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம அதுக்கு முன்னாடியே இந்த எரிச்சல் வர்றதை ஒரு இண்டிகேஷனா வச்சுக்கலாம். அடிக்கடி இந்த எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கு, ஒவ்வொரு முறை யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கு. ஆனா இந்த இன்ஃபெக்ஷன் பெருசா இருந்தது அப்படின்னா இந்த எரிச்சலோட நிக்காது, இது கூடவே இன்னும் ஒரு சில பிரச்சனைகள்லாம் நமக்கு வரும். அது என்னென்னு பாத்தீங்கன்னா யூரின் அர்ஜென்சி இருக்கும். அதாவது அடிக்கடி நமக்கு யூரின் போகணுன்ற இது இருக்கும், நம்மளால சுத்தமா கண்ட்ரோலே பண்ண முடியாது. நீங்க இப்ப யூரின் போகல அப்படின்னா உங்களுக்கு இங்கேயே போயிடும் போல, அந்த அளவுக்கு அர்ஜென்சி கிரியேட் ஆகும். அதுக்கு அடுத்த விஷயம், பிரைவேட் பார்ட் இருக்கக்கூடிய எல்லா ஏரியாஸ்லயுமே வந்து வலி இருக்கும். நம்மளோட பியூபிக் ஏரியான்னு சொல்லுவோம். அதாவது ரெண்டு காலுக்கும் நடுவுலையும் சரி, சில நேரம் கால்கள், இடுப்பு, இது எல்லா இடமுமே வலிக்கும். அதே மாதிரி கீழ் வயிறு, வயிற்று பகுதி அப்டமன், லோவர் அப்டமனும் வந்து நமக்கு பெயின் இருக்கும். இந்த மாதிரி வலி, எரிச்சல், யூரின் அர்ஜென்சி, அது கூடவே யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ரொம்ப சிவியரா இருந்தது அப்படின்னா ஜுரம், அப்புறம் சாப்பாடு சாப்பிட பிடிக்காது, வாந்தி வரும், இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை வந்து நமக்கு சிம்டம்ஸா வெளியில வரும். ஸோ இது எல்லாமே இருந்து எரிச்சலும் இருந்தது அப்படின்னா நீங்க உடனே டாக்டர் போய் பார்த்துக்கணும், லேட் பண்ணக்கூடாது. இப்போ எனக்கு எரிச்சல் மட்டும் தான் இருக்கு, யூரின் அர்ஜென்சி பெருசா இல்லை, ஆனா அப்பப்போ வருது, எரிச்சல் மட்டும் அதிகமா இருக்கு, நான் ஆல்ரெடி சுகர் பேஷண்ட், எனக்கு எப்பவுமே யூரின் அர்ஜென்சி இருந்துகிட்டே இருக்கும், அப்போனா நான் வந்து உடனே டாக்டர் போயிட்டு பார்க்கணுமான்னு கேட்டீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன அந்த சிம்டம்ஸ், அந்த பெயின், அப்புறம் வந்து நம்மளோட யூரின் போற இடம்லாம் பயங்கரமா வலிக்கும். ஸோ அந்த வலி இருந்தது அப்படின்னா நீங்க டாக்டர் பார்க்கறது நல்லது. எவ்வளவு சிவியரா இருந்தா நீங்க டாக்டர் பார்க்கணுன்றதை நான் சொல்லிட்டேன். இப்போ அடுத்தது நம்ம எப்படி இதை வராம தடுக்கலாம், இல்ல வந்துருச்சு எனக்கு எரிச்சல் இருக்கு வீட்லயே நான் எப்படி இதை சரி பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ அதுக்கான ரெமெடிஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து யூரின் போகும்போது எரிச்சல் வந்துருச்சு, பயங்கரமா எரியுது, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்ணை மூடிட்டு ஒரு சொம்பு தண்ணியை குடிச்சிருங்க.
தண்ணியை குடிச்சிட்டு எவ்வளவு முறை நீங்க யூரின் போக முடியுமோ போய்கிட்டே இருங்க. அதாவது உள்ள இருக்க பாக்டீரியாவை நம்ம தண்ணி குடிச்சு குடிச்சு நம்ம பிளாடரை ஃபில் பண்ணி அதை வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணணும். நம்ம அதாவது நம்ம பாத்திரத்தை கழுவுற மாதிரி தான் தண்ணி நிறைய குடிக்க குடிக்க தண்ணி போயிட்டு பிளாடர்ல ஃபுல்லா ஸ்டோர் ஆகும். அதை நீங்க யூரினேட் பண்ணும்போது அங்க இருக்க பாக்டீரியாஸ் யூரின்லேயே கலந்து வெளியில போயிடும். இதுதான் முக்கியமான ட்ரீட்மெண்ட். ஸோ எரிச்சல் இப்போ போன உடனே எரிச்சல் வருது அப்படின்னா தண்ணி நிறைய குடிங்க, சலிக்காம யூரினேட் பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும், நிறைய யூரினேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா பிளாடர் ஃபுல்லா ஃப்ளஷ் அவுட் ஆகி அதுல இருக்க பாக்டீரியா எல்லாமே வந்து வெளியில போயிட்டு பிளாடர் ஃப்ரீ ஆயிடும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காவே உங்களோட எரிச்சல் குறைஞ்சிரும். இது ஒண்ணு. தண்ணியும் சரியா குடிக்கிறீங்க, ஆனாலும் வெயில் காலத்துல எரிச்சல் வருது. ஆஹ் அதே மாதிரி சைட்ல நம்மளோட காலோட தொடை இடுக்குகள்லாம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த பகுதிகள்லாம் வந்து பியூபிக் ஏரியால வந்து கருப்பாயிடுது, இல்ல புண்ணாயிடுது, அரிப்பு வருது அப்படின்னா அதுக்கு ஒரு சில ப்ரிகாஷன்ஸ் நீங்க பண்ணணும். நீங்க ஜென்ரலா யூஸ் பண்ற சோப் இருக்கு பாத்தீங்களா, அந்த சோப்பை அந்த இடத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. நம்ம ஜென்ரலா யூஸ் பண்ற, நம்ம பாடிக்கு யூஸ் பண்ற எல்லா சோப்புமே வந்து பிஹெச் லெவல் அதிகம். அதுக்கு பதில் நம்மளோட பிரைவேட் பார்ட்டுக்கு போட்டு யூஸ் பண்றதுக்குன்னே ஒரு சில பாடி வாஷ், அதாவது அதை வந்து இன்டிமேட் வாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்தையும் நீங்க க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும். அந்த ஃப்ரிக்ஷன்னால வரக்கூடிய அந்த எரிச்சல், வேர்வை அதிகமா தேங்கும் அந்த இடத்துல நமக்கு, அதனால வரக்கூடிய அந்த பாக்டீரியல் தொற்று இல்லை ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், இது எல்லாத்தையுமே வந்து இந்த இன்டிமேட் வாஷ் யூஸ் பண்ணீங்க சோப்புக்கு பதில் அப்படின்னா குறைக்கலாம். அதிகமா அந்த இடத்துல நீங்க சொரிய வேண்டிய அவசியம் இருக்காது. அங்க புண்ணாயிட்டு எரிச்சலோ இந்த பிரச்சனைகள்லாம் வராம நம்ம தவிர்க்க முடியும். அதுக்கடுத்த விஷயம் நம்மளோட இன்னர் வேர்ஸை பார்த்துக்கணும். இன்னர் வேர்ஸ் வந்து நீங்க வந்து கட் டைப் ஆஃப் ஜட்டி யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதை வந்து தயவு செய்து மாத்திருங்க. பாக்ஸர் டைப் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது பொட்டாப்பட்டி டைப் அந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல வரக்கூடிய இந்த மாதிரி ஃப்ரிக்ஷன், தேவையில்லாத ஃப்ரிக்ஷன்ஸா இருக்கட்டும், அங்க தேவையில்லாம வேர்வை தேங்கி அதனால வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸா இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். நிறைய நேரம் நம்ம அந்த பார்ட்ஸை ஒழுங்கா கிளீனா வச்சுக்கலனா கூட நமக்கு யூடிஐ வரும், யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வரும். அதுக்கு அடுத்த விஷயம், இன்னர் வேர்ஸை வந்து முடிஞ்சா அது கொஞ்சம் பழசானதுமே மாத்திருங்க. ஒரு மூணு மூணுல இருந்து ஆறு ஆறு மாசத்துக்குள்ள அடுத்த இன்னர் வேர் வாங்கிருங்க. ரொம்ப பழைய இன்னர் வேர்ஸ் நம்ம யூஸ் பண்ணாலும் சரி, அது ஒழுங்கா நம்மளோட ஸ்வெட்டை வந்து அப்சர்வ் பண்ணாது. அது மாதிரி நல்ல காட்டன்ல கொஞ்சம் நல்ல காஸ்ட்லியா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் இன்னர் வேர்ஸை வந்து பார்த்து நல்லா வாங்குங்க. அப்பதான் அந்த வெயில் காலத்துல அது வேர்வையெல்லாம் அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு ஃப்ரீயா வச்சுக்கும் அந்த இடத்த. இல்ல நம்ம ரொம்ப லோ குவாலிட்டி இன்னர் வேர்ஸ் வாங்குறோம், அந்த கிளாத்தே வந்து ஃப்ரிக்ஷன்ல நமக்கு அந்த இடத்த கிழிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனாலேயும் நமக்கு புண்ணு மற்ற பிரச்சனை எல்லாம் அந்த ஏரியால வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவே டிஸ்கலரேஷனுக்கும் ஒரு காரணம். அந்த இடம் ஃபுல்லா கருப்பாயிடும், நிறைய பேருக்கு அந்த பிரச்சனைகள் வருது. ஸோ ஓகே, இப்போ நீங்க மெயினா என்னென்ன பண்ணணும்னா தண்ணி நிறைய குடிக்கணும், யூரின் நிறைய பாஸ் பண்ணணும். நிறைய பேர் என்னன்னா, குறிப்பா இந்த வயசானவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணியை ஒழுங்கா குடிக்க மாட்டாங்க. யூரின் போகணுமே அப்படின்றதுக்காகவே தண்ணி குடிக்காம அப்படியே வச்சுப்பாங்க. ஸோ தண்ணி குடிச்சா எழுச்சி யூரின் போகணும், எதுக்கு தண்ணி குடிச்சிக்கிட்டு அப்படின்னு இருப்பாங்க. அவங்களுக்கு ஈஸியாவே யூடிஐ வந்துடும், யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்துடும். அதனால யூரினேட் பண்றதுக்கு நீங்க கவலைப்பட்டுட்டு தண்ணி அதிகமா குடிக்காம இருக்காதீங்க. நீங்க வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா நிறைய தண்ணி குடிச்சு யூரினேட் ஃப்ரீயா யூரினேட் பண்ணுங்க. இதுலதான் உங்களோட பிளாடர் எந்த இன்ஃபெக்ஷனும் இல்லாம கிளீனா இருக்கும். யூரினேட் பண்ணாம ரொம்ப நேரம் நீங்க தேக்கி வச்சீங்கன்னா அதுவே அதுக்குள்ள இருக்க பாக்டீரியாஸ்லாம் வளர்ந்து அது இன்ஃபெக்ஷனா மாறுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அவ்வளவுதான். இதை தாண்டி வேற என்னென்னலாம் சாப்பிடலாம், உள்ளுக்கு என்ன சாப்பிடலாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வெயில் காலத்துல நமக்கே தெரியுங்க, கிருணி பழம், அப்புறம் வந்து தர்பூசணி பழம், அது கூடவே இளநீர், நுங்கு இதெல்லாம் கூட நீங்க எடுத்துக்கலாம். இளநீர் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா இந்த வெயில் காலத்துக்கு எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் ஆகாமலும் தடுக்கும். ஸோ அந்த டயர்ட்னஸ் இதெல்லாம் வராது. ஏன்னா அதிக வேர்வை நமக்கு போறதுனால ஃப்ளூயிட் லாஸ் ஆகும். ஸோ அதுக்கும் இந்த தண்ணி குடிக்கிறது, இளநீர் சாப்பிட்றதெல்லாம் வந்து பயன்படும். மெயினாக மூணு விஷயம் தான் சொன்னேன். என்னன்னா தண்ணி நிறைய குடிக்கணும், இன்னர் வேர்ஸ் ப்ராப்பராக பார்த்துக்கணும், சோப் முடிஞ்சா மாத்திக்கணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டீங்கனாலே வெயில் காலத்தினால வரக்கூடிய உங்களோட சிறுநீர் தொற்றை நம்ம முழுக்க முழுக்க குறைக்கலாம், தடுக்கலாம், எல்லாமே பண்ணலாம். அப்படி இல்லை நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஜுரம் வரக்கூடாதுங்க. ஜுரமோ வலி, அப்டமன்லாம் பயங்கரமா வலிக்குது, இடுப்பெல்லாம் வலிக்குது, கீழெல்லாம் வலிக்குது அப்படின்னா டாக்டரை பார்த்துறது நல்லது. அவ்வளோதாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். மேலும் இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.